சதமானம் பவதி சதாயு புருஷ சதேந்திரிய ஆயுஷேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. இப்பொழுது அடியாருக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி. நாளைக்கு, அதாவது இருபத்தி ஐந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமையுடன் கூடிய ஏகாதசி. இதனுடைய பலன்கள் சொல்லி மாளாதது. விரதத்திலே தலையாயது, முதன்மையானது, அற்புதமான விரதமான ஏகாதசியும் ஆயுள்காரனாகிய சனிக்கிழமையும் சேர்ந்து வருவதாக நமக்கு கிடைத்த ஒரு பெரிய பா பெரிய பாக்கியம், பெரிய பொக்கிஷம். இதனால் என்னென்னா, கனவு, கெட்ட கெட்ட கனவுகள், கெட்ட சொப்பனங்கள், ஒரே பீதி, ஒரே கவலை, ஒரே மரண பயம், இந்த மாதிரி எதை கண்டாலும் பயம், எதை கண்டாலும் பயம் என்று பயம் கொள்கின்ற ஒரு சின்ன காரியத்துக்கு இது நடக்குமோ இது நடக்காதோ, பரீட்சையில் நம்ம பாஸ் ஆவோமோ ஆக மாட்டோமோ, நம்ம வீட்டில் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா என்று கவலை கொண்டு இருக்கின்றவர்கள், ஒரு நல்ல காரியம் நடப்பதற்கு முன்பாக பலவிதமான துஷ்ட எதிர்வினை சக்திகள் தாக்குவதற்கு தயாராகத்தான் இருக்கும். அதிலிருந்து நாம் குருவருளாலும் இறையருளாலும் விடுபட, தப்பிக்க, வராமல் தடுப்ப தடுக்கணும் அப்படின்னு நினைக்கின்றவர்கள் அவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான வாய்ப்பு தான் நாளைக்கு சனிக்கிழமை கூடிய ஏகாதசி. இப்படிப்பட்ட நிலையிலே குரு நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை இவை குறைந்தால் மட்டும் இது வரும். திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி இந்த குரோதி வருஷம் தை மாதம் பன்னிரெண்டாம் தேதி, அதாவது நாளைக்கு இருபத்தி அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை சூரிய உதயம் முதல் இரவு மணி எட்டு முப்பத்தி ரெண்டு வரை ஆயுள்காரனான காரகத்துக்கும் ஆயுளுக்கும் அதிபதியான சனீஸ்வரருக்கு உரிய சனிக்கிழமையும் நம்மை காக்கின்ற ஆயுள்காரகன், நமக்கு நீதி வழங்குகின்ற, நியாயம் வழங்குகின்ற நீதி தேவதை அவர்களுக்கான இந்த சனிக்கிழமைக்காகவும் நம்மை எல்லாம் காக்கும் பெருமாளுக்கு உரிய ஏகாதசி திதியும், அதுவும் தேய்பிறையில் வருவது, கஷ்டங்கள் கவலைகள் கடன் எல்லாம் தீர்வது போல இந்த போல பயங்கள், பீதி, ஏதோ ஒரு வியாதினால் இது நடந்துருமோ அது நடந்துருமோ என்று பயந்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு அது வராமல் தடுப்பதற்கு ரெண்டு வித அற்புதமான விரத சக்திகள் ஒரே நாளில் சனிக்கிழமை விரதம், ஏகாதசி விரதம் ரெண்டும் சேர்ந்து அமைவது நமக்கு குரு அருளால் கிடைக்கின்ற பெரிய பாக்கியம். மாரக தோஷம் சம்பந்தமான துன்பங்களை நல்ல விதமாக தீர்ப்பதற்கு அதுக்கு ஒரு வழி கிடைக்கின்ற நாள் நா நாளைக்கு. இப்படி மரண தோஷம் மாரக தோஷம்னால் எப்போ பார்த்தாலும் பயம், ஏதோ ஏதோ ஒரு காரணம், இனம் தெரியாத ஒரு காரணம், அப்படி ஒரு பயம், பீதி, கெட்ட கனவுகள், குடும்பமே அழிந்து போயிடுமோ என்ற மனவேதனை, இப்படி பட்டவர்கள், ஆயுள் பங்கம், ஏதான ஆயிடுமோ, உடம்புக்கு ஏதான ஆயிடுமோ, பிராணன் போயிடுமோ என்று பயந்து கொண்டே இருக்கின்றவர்கள் நாளைக்கு ஏகாதசி விரதம் இருந்து உரிய முறையிலே வாத்தியார் சொன்ன முறைப்படி ஏகாதசியை வலம் வந்து எதை நெல்லி மரத்தை, நமது பெரும் நெல்லி மரத்தை வலம் வந்து முடியாதவர்கள் தரிசனமாவது செய்து பெருமாளுடைய திருமால் பெருமாளுடைய சிந்தை நாராயணா நாராயணா அப்படி என்று கூட சொல்லலாம். நெல்லி மரத்தை முடிந்தால் வலம் வந்து மஞ்சள் குங்குமம் வைத்து அதையே மகாலட்சுமியாக ஆயுள் தேவதையாக வலம் வந்து தேனில் ஊறிய நெல்லிக்கனிகளை தானம் செய்வது. இதை கோவிலில் செய்தால் கோடி பலன், திருவண்ணாமலையில் செய்தால் பல லட்சம் கோடி பலன் கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாள். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்யும்போது எப்பேற்பட்ட மரண மிருத்யு தோஷத்தை நீக்கும். நாளைக்கு மிருத்யுஞ்சய மந்திரம் ஜபம் ஹோமம் செய்வது சனிகோரை நேரங்களே காலை சூரிய உதயம் முதல் ஒரு மணி நேரமும், மதியம் இரண்டு மணி முதல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரையும், இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும் இதே மிருத்யுஞ்சய சுவாமியினுடைய படத்தை வைத்து பூஜை செய்வதும், மகா மிருத்யுஞ்சய மந்திரங்களை நாளை முழுவதும் மனதார ஓதுவதும், வீட்டில் இப்படி வீட்டிலே ஸ்ரீ மிருத்யுஞ்சய ஹோம் படத்தை வைத்து விஷயம் தெரிந்தவர்களை வைத்து மகா மிருத்யுஞ்சய ஜபஹோமம் செய்வதும், இதனால் இந்த காரியம் நடக்குமோ நடக்காதோ, நடக்குமோ அது நடக்குமோ, தடங்கள் வருமோ என்று தேவையற்ற பீதிகள் உள்ள நபர்கள் அதிகமாக இருப்பார்கள். அவர்களுக்கு நல்ல சந்தர்ப்பம். இப்படி ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பயன்படுத்தி கொள்ள முயலுங்கள். இதை நாலு பேருக்கு எடுத்து சொல்லுங்கள். இதே ராத்திரி இரவு நேர வேலை, இரவு டியூட்டி, இரவு பிரயாணம், தனியாக செல்ல வேண்டும் என்கின்ற நிர்பந்தம் இருக்கின்ற காலங்கள் இருக்கின்றது. உத்தியோகத்திலே, உயர் பொறுப்பிலே, காவல்துறை, இராணுவம் மற்றும் ஊர்காவல் என்னென்னமோ இருக்கு. ஒரு இடத்திற்கு காவல்காரராகிய வாட்ச்மேன் என்கின்ற பொறுப்பில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இறைவன் பாதுகாப்பு தருவதற்கு உதவும் அற்புதமான நல்ல நாள். ஆனால் ஒரு குருவினுடைய நம்பிக்கையோடு செய்யும் பொழுது உங்களுக்கு முழு வெற்றியை இறைவன் கொடுப்பான். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா.